Welcome to GRK Law Associates. நான் உங்கள் அட்வொகேட் ராஜ்குமார் பேசுகிறேன். இன்றைய பகுதியில் கடன் தொல்லை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கடன், அது வங்கி கடனாக இருக்கட்டும், கிரெடிட் கார்டு கடனாக இருக்கட்டும், கந்து வட்டி கடனாக இருக்கட்டும், யார்கிட்டையாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 பைசா 2 பைசா 5 பைசா வட்டிக்கு வாங்கினதாக இருக்கட்டும், ஆக மொத்தத்தில் கடன். இந்த கடன் கொடுத்தவர்கள், கடன் வாங்கியவர்கள், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளக்கூடிய ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று இருக்குது. அதே மாதிரி சட்ட திட்டங்கள்னு ஒன்று இருக்குது. கடன் கொடுத்தவரை இரவு வந்து வங்கிகளை பொறுத்தவரையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அது தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியாக இருக்கலாம், இல்லை மாநில வங்கியாக இருக்கலாம், இல்லை தனியார் மயமான வங்கியாக இருக்கலாம். எந்த வங்கிகளும் ஒருவரை வந்து பார்த்திங்கன்னா இரவு 7 மணிக்கு மேலே அழைக்கக்கூடாது, அழைத்து அவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் போய் வந்து பார்த்திங்கன்னா அடியாட்களை கூட்டு போய் மிரட்டுவது, அவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா டார்ச்சர் செய்வது, எங்கே போனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள வந்து கார்னர் பண்ணுறது. ரெண்டாவது அவங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் அவர்கள் சம்மந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த நம்பரை அமுச்சு விட்டு அவங்க வாங்கின கடன் தொகையை அமுச்சு விட்டு அவர்களை மன அழுத்தத்திற்கு உருவாக்குவது. ரெண்டாவது வந்து அவங்க வீட்டுக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா போய் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்திட்டையும் சொல்லி அவங்கள வந்து பார்த்திங்கன்னா மனம் நோக செய்வது. இது எல்லாமே சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். அப்போ ஒரு கடன் வாங்கினவங்க கடன் கொடுத்தவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இப்போ வங்கியாக இருக்கட்டும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கடன் கொடுத்தவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா லீகலாக வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி நோட்டீஸ் அனுப்பி அந்த நோட்டீஸ்க்கு எந்தவித பதிலும் இல்லாமல் இருக்கும் பொழுது நீதிமன்றத்தின் மூலியமாக பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு சமன் அனுப்பி சமன் மூலியமாகத்தான் நீதிமன்றத்தின் மூலமாக அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். இந்த கடனுக்காக அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது, அடியாட்களை வச்சு மிரட்டுவது, ஒருத்தவங்களை உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவது, அவங்க வீட்டில் இருக்க பொருளை நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் ஜப்தி பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறது, அவர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா மானபந்தப்படுத்துகிற மாதிரி அசிங்கப்படுத்துறது, இதெல்லாம் மிகப்பெரிய குற்றங்கள் ஆகும். அதாவது 352 செக்ஷன் பிஎன்எஸ், அதுக்கப்புறம் பிஎன்எஸ் வந்து பார்த்திங்கன்னா 115, அதுக்கப்புறம் பிஎன்எஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 308. இந்த செக்ஷன் படி வந்து பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய குற்றமாகும். அப்போ கடனை வங்கிகள் எப்படி வசூலிப்பது அப்படின்னா, இப்போ கிரெடிட் கார்டு கடன் இல்லை பேங்க் கடன் அப்படின்னா ஒரு 3 செட்டில்மெண்ட்டாக வந்து பிரிக்கலாம். பிரித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை தவணை முறையில் கட்டிடுங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக இல்லை அப்படின்னா ஒன் டைம் செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வாங்கின கடன் தொகை 1 லட்சமோ 2 லட்சமோ இருக்குது அப்படின்னா ஒரு செட்டில்மெண்ட்டு போட்டாங்க அப்படின்னா அந்த செட்டில்மெண்ட்டு 40,000மோ 50,000மோ வந்து நீங்கள் கட்டினீங்கன்னா நீங்கள் இதிலேருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதனால் உங்களுக்கு சிபில் பாதிக்கப்படும். அடுத்து எந்த விதமான லோன் அது இது எதுவுமே வாங்க முடியாது.
அப்போ இதுதான் மெயினான விஷயம். அப்போ கடன் கொடுத்தவர்களுக்கு கடன் வாங்கியவர்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கும். அந்த ஒப்பந்தத்தை சட்டத்தின் ரீதியாக மட்டுமே செயல்படுத்த வேண்டுமே தவிர தனிநபர் ஆதிக்கத்திற்காக ரவுடிசம் செய்வது, மிரட்டுவது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவது, 7 மணிக்கு மேலே வீட்டுக்கு போய் தொந்தரவு பண்ணுறது, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை எல்லாத்துக்கும் சொல்கிறது, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அனுப்புறதெல்லாம் தவறு. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா முறையற்ற கடன் நிறுவனங்கள்லாம் இருக்கும். அங்கீகரிக்கப்படாத நிறுவனங்களில் தேவையில்லாமல் போய் இந்த ஆப் லோனில் போய் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா 5000 10,000 வாங்கி கடைசியில் கட்ட முடியாமல் போய் அவங்க கான்டாக்ட் நம்பர்லேருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அதை மார்பிங் பண்ணி அசிங்கமாக சித்தரித்து அவங்க சொந்தக்காரவங்களுக்கு பூரா அனுப்பி இது போன்ற வேலைகள் செய்யக்கூடியதெல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் கடன் வாங்கினா கூட அந்த லோன் ஆப் வந்து மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டதா, அது நம்பிக்கையான நிறுவனமா? மத்திய அரசு என்பது RBI, ஓகேங்களா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவால் அங்கீகரிக்கப்பட்ட வங்கியா, அது கடன் கொடுப்பதற்கு தகுதியான ஒரு வங்கியா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த வேலைகள் எல்லாம் செய்யுங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்லது ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அட்வொகேட் ராஜ்குமார். நன்றி.